முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் நாளைய தமிழகத்துடைய முதலமைச்சராக வரக்கூடிய அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆலோசனைக்கிணங்க அனைவருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று வருகிறோம் இன்றைக்கு நம்முடைய ஆர்சி பிசப் மேதகு அந்தோணி சுவாமி பிஷப் அவர்களை சந்தித்து அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவடத்துல இந்த விளம்பர தாதையை பற்றியும் எங்கள் வேட்பாளர் கொடுத்தாருங்க இந்த நோட்டீஸ் அடிச்சிருக்கிறத இதில் கொடுத்துருந்தாங்க மதுரையில் இருந்து வேளாங்கண்ணிக்கி ரயில் பாதை அமைக்க நான் முடிய நான் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவேன் என்று நம்ம நாடாளுமன்ற வேட்பாளர் உறுதி கொடுத்தார் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட அசில பல கருத்துக்களை சொன்னாங்க கடந்த காலங்களில் நடந்த கசப்பான ஒரு எல்லாம் எடுத்து சொன்னாங்க அதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அது மட்டும் இல்ல கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வெறும் ஒன்றையும் முக்கால் லட்சம் ஓட்டு தான் அந்த ஒன்றையும் முக்கால் லட்சம் ஓட்டு எப்படி மாறியது என்பது எங்களுக்கு தெரியும் இருந்தாலும் இன்னைக்கு பிஷப் அவருடைய மனக்குமுறல் அந்த கும்பரலை வெளிப்படுத்தினார் பாரதிய ஜனதாவோடு நீங்கள் இணைந்தது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் எங்கள் நிறுவனத்துக்கே மிகப்பெரிய எங்கள் கல்வி நிறுவனங்கள் பொது நிறுவனங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சேதத்தையும் மிகப்பெரிய பாதிப்பையும் உருவாக்கி விட்டார்கள் அவர்களோடு இணைந்து எங்களுக்கு பெரிய பெத்த வேதனையாக இருந்தது இன்றைக்கு நீங்கள் வந்தது நிரந்தரமாக இருக்க வேண்டும் உங்களுக்கு எங்களுடைய பரிபூரணமான ஆதரவு உங்களுக்கு உண்டு எங்களுடைய ஆசீர்வாதம் ஆண்டவனுடைய ஆசீர்வாதமும் உறுதியாக உண்டு நீங்கள் வர வேண்டும் என்று எங்களை வாழ்த்து அனுப்பியிருக்கிறாங்க ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்குது நிறைவாகவும் இருந்தது எங்கள் மாநிலத்தினுடைய சிறுபான்மைப்பினுடைய இணைச் செயலாளர் ஜான் மகேந்திரன் அவர்கள் தான் இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார்கள் இந்த நிகழ்வில் எங்கள் கழக நிர்வாகி தொகுதி பொறுப்பாளர் எங்களுடைய மாவட்டத்துடைய தலைவர் என்னுடைய தொகுதி பொறுப்பாக முன்னாள் சட்டமன்ற அண்ணாத்துறை அவர்களும் எங்கள் நாடாளுமன்ற குழு உறுப்பினர் அன்பு எம் எஸ் பாண்டியன் அவர்களும் மற்றும் எங்கள் கழக முன்னோடியெல்லாம் கலந்து கொண்டு இன்றைக்கி டாக்டர் மருத்துவருக்காக இந்த வாக்கு சேகரிக்கின்ற பணியை செய்திருக்கோம் மாலையில் நாங்கள் வடக்கு தொகுதியில் அந்த நேரியிலேருந்து ஆரம்பிக்கிறோம் அந்த நேரி பிரபலமாக இருக்குது அந்த அந்த நேரிலேருந்து தான் எங்கள் வாக்கு சேகரிக்கின்ற பணி தொடங்கும்